வாழ்க்கையிலேயே முத முறையாக மாடி தோட்டத்தில் தக்காளி வளர்த்து அறுவடையும் செஞ்சுருக்கோம். கிச்சன்லேருந்து கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டை கம்போஸ்டாக மாற்றி அதை தான் இந்த செடிகளுக்கு உரமாக போட்டிருக்கிறோம். ஓகேவான ஒரு அறுவடையும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இயற்கை உரத்தை யூஸ் பண்ணி நாம் தக்காளி செடி வளர்க்குறப்போ நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன, அதில் நாம் எந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடிச்சா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன அறிவு இது மூலமாக கிடைச்சிது. மாடி தோட்டத்தில் செடி வளர்க்குறதுக்கு கிச்சன் வேஸ்ட்லேருந்து தயாரிக்கப்பட்ட compost உரத்தை மட்டுமே பயன்படுத்திட்டு வரேன். பாட்டிங் மிக்ஸில் compost உரம் தான் மெஜாரிட்டி இருக்கும். அதோட கொஞ்சம் கொக்கோ பீட், கயர் பித்து, ரொம்ப சிறிதளவு மண், காய்ந்த சாணி உரம் இருந்தால் அது, இவ்வளவுத்தையும் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ண பாட்டிங் மிக்ஸை தான் தக்காளி விதை விதைக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் செடி நடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். விதை போட்ட தொட்டிகளை எல்லாம் நிழலுக்காக செடிக்கடியில் வச்சுருந்தேன். இங்கே கொஞ்சம் நிழலும் கொஞ்சம் வெயிலும் கிடைக்கிற மாதிரி இருந்தது. அஞ்சுலேருந்து பத்து நாளைக்குள்ள எல்லா விதைகளுமே முளைச்சிருந்தது. முளைச்சி வந்த தக்காளி செடிகளில் ரெண்டு அடுக்கு இலை விட்டதும் அதை எடுத்து க்ரோ பேக்கில் நடுறதுக்கு ரெடி ஆயிட்டோம். விதையிலிருந்து முளைத்து வந்த செடிகளை இந்த மாதிரி வேரோட பிடுங்கி நடுறப்போ காலையில் நடுறதை விட ஈவினிங் நடுறது வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். வேரோட பிடுங்கி நடப்பட்ட செடி டைரக்டாக சன்லைட் படும்போது இல்லைன்னா வெயிலினோட வெக்கையில் வாடி போயிடும். இந்த மாதிரி மாலை நேரத்தில் நடுறதுனால செடிக்கு வெயிலோட வெக்கையும் இருக்காது. நைட்டில் கிடைக்கிற எட்டுல இருந்து பத்து மணி நேரத்தில் செடி வந்து சின்ன சின்ன வேர்களை உருவாக்குறதுக்கான டைம் கிடைக்கும். பத்து மணி நேரத்துக்கு அப்புறம் செடியினால் மண்ணில் இருக்கிற தண்ணீரை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு ஓரளவுக்கு வெயிலினோட வெக்கையை தாங்கி நிற்கிறதுக்கு முடியும். இருந்தாலும் மறுநாளே செடியை நல்ல வெயிலில் வைக்காம கொஞ்சம் நிழல் படும்படியான இடத்துலையே ரெண்டு நாளைக்கு வைக்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். எல்லா தக்காளி செடிகளையும் நடுறதுக்கு எங்கிட்ட போதுமான அளவு பாட் இல்லாததுனால இருந்த க்ரோ பேக்ஸில் செடிகளை நட்டுட்டு ஒரு சில தக்காளி தைகளை பெரிய பாட்டில் நட்டிருந்த வேறு சில செடிகளோடையும் சேர்த்து நட்டேன். மாதுளை கன்று கூடவே நட்ட இந்த தக்காளி தை ஒரு வாரம் கழித்து பார்த்தா உடஞ்சிருந்தது. உடஞ்சிருந்தாலும் தரையோடு சேர்ந்திருந்த இந்த ஸ்டெம் போர்ஷனில் சின்ன சின்ன வேர் இருந்ததுனால அதை சுற்றி இருந்த மண்ணை கொஞ்சம் கிளறி அது மேலே போட்டு மூடிவிட்டேன். எஞ்சி இருந்த தக்காளி தைகள் எல்லாத்தையும் அப்பா அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே இருந்த பாட்டிலே நட்டு வச்சேன். அவங்க என்ன மாதிரி compost யூஸ் பண்ணாமல் வேறு விதமாக செடிகளுக்கு உரம் கொடுத்து வளர்க்குறவங்க. மூணு இடத்துலையும் மூணு விதமான உரங்கள் போட்டு செடி வளர்க்குறப்போ எதில் நல்ல ஈல்டு கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம் இல்லையா? அங்கே நட்ட செடிகளுக்கெல்லாம் என்னாச்சு அப்படிங்கிறத அப்புறமா சொல்கிறேன்.
தக்காளி செடியில் பூக்கள் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு ஹேண்ட் பாலினேஷன் செஞ்சு விடுறது தான் என்னோட டெய்லி வேலையாக இருந்தது. நல்ல சுத்தமான ப்ரஷ்னால இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது வெளியே இருக்கிற மகரந்தங்கள் பெண்ணுறுப்புக்குள்ளே போய் மகரந்த சேர்க்கை நடக்கும் அப்படின்னு ஒரு வீடியோவில் பார்த்தேன். இதனால எல்லா பூக்களுமே காயாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி நானும் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதனால எல்லா பூக்களுமே காயாச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. இது இல்லாமல் நாம மிளகாய் செடிகளோட பூக்களை வந்து தட்டி விட்டு ஹேண்ட் பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியும் தக்காளி செடியோட பூக்களையும் தட்டி விடலாம், அதனாலையும் மகரந்த சேர்க்கை நல்லாவே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. இந்த க்ரோ பேக்ஸில் வச்ச தக்காளி செடிகளில் அட் அ டைம் ரெண்டு இல்லைன்னா மூணு தக்காளிகள் மட்டும்தான் வந்தது. மூணாவது தக்காளியோட சைஸும் சின்னதாக இருந்தது. எதனால் இப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா, இந்த க்ரோ பேக்ஸோட சைஸு ரொம்பவே சின்னதாக இருந்தது. தக்காளி செடியோட வேர்கள் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும்போது தான் அதுக்கு நிறைய கிளைகள் வரும், இலைகள் எல்லாம் ஃப்ரெஷ் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும். வேர்கள் அதிக சத்துக்களை உறிஞ்சி எடுக்கும்போது காய்களும் நல்லாவே வரும். இந்த பெயிண்ட் டப்பால மாதுளை செடி கூட சேர்த்து வச்ச தக்காளி க்ரோ பேக்ஸ்ல நட்ட தக்காளி செடியை விட அழகாவே வளர்ந்தது. நிறைய கிளைகளும் நிறைய பூக்களும் வந்தது. ஏழுக்கு மேல காய்கள் கூட பிடிச்சிருந்தது. இது அந்த தக்காளி தான். உடஞ்சிருந்தப்போ நாம மண்ணை போட்டு மூடி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி செடி. பெயிண்ட் டப்பால மாதுளை கூட சேர்த்து நட்ட தக்காளி செடியில நிறைய காய்கள் பெருசு பெருசா பார்த்ததும் எங்களுக்கு ஒரே எக்ஸைட்மெண்டா இருந்துச்சு. அந்த காய்கள் பழுக்கிறதுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அப்பதான் ரிதுவுக்கு பத்து நாள் லீவ் விட்டாங்க. வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி செடிகளை எல்லாம் ஒரு வாட்டி சரியா கட் பண்ணி விட்டு பக்கத்துல எல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பெயிண்ட் டப்பாவை முன்னாடி இழுத்தேன்னா தக்காளி செடி நீள் வாக்குல கட் ஆயிடுச்சு. நிறைய தக்காளி இருந்ததுனால கனமா இருக்குமே, வெயிட் தாங்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு பிராஞ்சை பில்லர்ல கட்டி விட்டுருந்தேன். அது தெரியாம இந்த டப்பாவை முன்னாடி இழுத்துட்டேன். ஆனா நல்ல வேளை தாய் செடியோட சேர்ந்துதான் இருந்துச்சு ரெண்டு கிளைகளும். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு கயிறால் சேர்த்து வச்சு கட்டிட்டு போவோம் அப்படின்னு கட்டி விட்டுட்டு போனேன். அதில் இருந்த காய்கள் பழுத்துருச்சு. அதை வந்து கீழே ஓனர் அக்கா எடுத்துக்கிட்டாங்க. திரும்ப வந்து கட்டை விழுத்து பார்த்தேன். ஆனால் அந்த ரெண்டு பிரான்ச்சுமே ஒட்டிக்கல. அப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்த காஞ்ச கிளைகளை எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு மித்தம் இருந்த காய்கள் பழுக்கட்டும்னு சொல்லி விட்டேன். அந்த காய்களும் பழுத்ததுக்கு அப்புறம் செடியை ரிமூவ் பண்ணிட்டோம். முதல்ல இருந்தே உடஞ்சு உடஞ்சி வளர்ந்த செடியாக இருந்தாலும் நிறைய காய்கள் கொடுத்துச்சு. அதுல இருந்த காய்கள் எதுவுமே வீணா போகலை. இந்த தக்காளி செடி வளர்த்துட்டு இருக்கும்போது நான் டெய்லி தவறாமல் செஞ்சுட்டு வந்த ரெண்டு விஷயங்கள்ல ஒன்று, இதில் இருக்கிற மாவு பூச்சி இல்லைன்னா மீலி பக்ஸை சாகடிக்கிறது. மாவு பூச்சிகளோட அட்டாக் ரொம்ப மிதமான அளவில் தான் இருந்துச்சு. அதனால எந்த பூச்சிக்கொல்லியோ வேப்பெண்ணெய் கரைசலோ அடிக்க வேண்டிய தேவை எனக்கு வரவே இல்லை. டெய்லி காலையில செடியை செக் பண்ணும்போது கண்ணுக்கு தெரிகிற மாவு பூச்சியெல்லாம் கையாலே நசுக்கி விட்டுட்டே இருந்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம், வாடி போன காஞ்சி போன இலைகளை கட் பண்ணுறது.
இந்த செடி ஒரு சின்ன க்ரோ பேக்கில் நட்டிருந்ததுனால செடிக்கு போதுமான அளவுக்கு சத்துக்கள் கிடைக்கல. அதனால தக்காளி காய்ச்ச செடிகளில் பழைய இலைகள் சீக்கிரமாகவே வாடி போயிட்டு இருந்துச்சு. அந்த பழுத்த வாடின இலைகளை டெய்லி கட் பண்ணி அப்புறப்படுத்திக்கிட்டே இருந்தேன். இதனால செடியோட வேர்கள் எடுக்கிற சத்துக்கள் அந்த பழத்துக்கும் பூவுக்குமா கிடைக்கும். இந்த க்ரோ பேக்ஸ் எல்லாத்தையுமே டைரெக்டாக கீழே வச்சிருந்ததுனால க்ரோ பேக்ஸுக்கு கீழே ஈரப்பதம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் ஒரு ஸ்டாண்டில் வைக்கலாம் அப்படின்னுட்டு இந்த மாதிரியான அஞ்சு ஸ்டாண்ட் ஃப்ளிப்கார்ட்ல இருந்து முந்நூற்றி எட்டு ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டோம். அப்புறம் கர்டன் போடுறதுக்காக வச்சுருந்த அலுமினியம் பைப் பீசஸ் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இதை கட்டுறதுக்கு டேக்ஸும் எடுத்துக்கிட்டோம். இது மூணுத்தையும் வச்சு ஹாரிசான்டலாக லெங்க்தியான ஸ்டாண்ட் செஞ்சு அது மேலே இந்த க்ரோ பேக்ஸை அடுக்கி வச்சோம். என்னோட இந்த க்ரோ பேக்ஸ் எல்லாம் ரொம்பவே வெயிட்லெஸ். ஏன்னா அதில் கம்போஸ்ட்டும் கொக்கோபீட்டும் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டாண்டே போதுமானதாக இருந்துச்சு. ஒருவேளை மண் மட்டுமே யூஸ் பண்ணி ஃபில் பண்ணுற க்ரோ பேக்ஸாக இருந்தால் இதை விட வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இந்த ஸ்டாண்ட் வெயிட் தாங்காது. மாமா என்பிகே அப்படின்ற கெமிக்கல் உரத்தை கொடுத்து வளர்த்தாரு. என்னோட அப்பா அம்மா வீட்டில் செடி நடும்போதே மண்ணோட காய்ந்த சாணி உரத்தையும் தாராளமாக சேர்த்து நடுவாங்க. மோஸ்ட்லி அந்த ஒன் டைம் உரம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா செடிக்கு உரம் போடுறதுன்றது சில நேரங்களில் நடக்காது. என்பிகே கொடுத்து வளர்ந்த தக்காளி செடிகள் எல்லாத்துலேயுமே சீக்கிரமாக பூக்கள் பூத்து காய்கள் காய்ச்சுது. ஒரு செடியில் நாலு அஞ்சுன்னு பெரிய பெரிய காய்களாக இருந்தது. ஒரே வாட்டி காய்ச்ச காய்கள் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த செடி பட்டும் போயிடுச்சு சீக்கிரமாக. அப்பா அம்மா வீட்டில் சாணி உரம் போட்டு வளர்த்த செடிகள் நம்ம compost போட்டு வளர்த்த செடிகளை விட ரொம்ப ஸ்லோவாக தான் வளர்ந்தது. ரொம்ப ஸ்லோவாக தான் காய்க்கவும் ஆரம்பிச்சு. இந்த க்ரோ பேக்ஸை விட சின்ன தொட்டியில தான் அந்த செடிகள் எல்லாம் நட்டிருந்தேன். ஆனால் வெறும் சாணி உரத்துலேயே அந்த செடிகள் வந்து ரொம்பவும் ஹெல்த்தியாக இலைகள் எல்லாம் இதே மாதிரி வாடாமல் அழகாக வளர்ந்துக்கிட்டே இருந்தது. ஒரே ஒரு ட்ராஜடி என்னன்னா அந்த காய்கள் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. எல்லாத்தையும் பிஞ்சிலே குரங்குகள் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஏதாவது ஒரு காயாவது நமக்கு மிஞ்சுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். கடைசியில் சலிச்சு போய் எல்லா செடிகளையுமே பிழுது டிஸ்போஸ் பண்ணிட்டோம். வீட்டிலே தயாரித்த கம்போஸ்ட்டை யூஸ் பண்ணி நாம் வளர்த்த தக்காளி செடியிலேருந்து நமக்கு டோட்டலாக ஒரு ரெண்டு கிலோ தக்காளி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். காய் பிடிச்சதுக்கு அப்புறமா எந்த தக்காளியுமே வீணாக போகலை, எல்லாமே பழமாக மாறி நமக்கு பறிக்க முடிஞ்சுது. ஸோ கிச்சன் வேஸ்ட்டை யூஸ் பண்ணி நம்ம compost தயாரித்து நல்ல முறையிலேயே தக்காளி செடிகளை வளர்த்து அறுவடையும் செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா பெரிய பாட்டாக செலக்ட் பண்ணி நடுறது நல்லது. இந்த தக்காளி செடிகள்லேருந்து ஸ்டெம் கட்டிங்ஸ் எடுத்து புதிய செடிகளை உருவாக்கிட்டு இருக்கோம். அதை எல்லாத்தையுமே பெரிய தொட்டியில் நட்டு வீட்டில் தயாரித்த கம்போஸ்ட்டை யூஸ் பண்ணி வளர்த்து எவ்வளவு அறுவடை எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட் டார்கெட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.